நீங்கள் பாவம் செய்வதை நான் பயப்படவில்லை. ரசூலுல்லாஹ் ஒரு இடத்துல வந்து பாவம் செய்வதை பயப்படலைன்னு ரசூலுல்லாஹ் ஒன்று ரெண்டு இடத்துல சொல்லிக்கிறாங்க. அது என்னத்துக்கு என்று சொன்னா அதுக்கு அடுத்தது மிச்சம் மோசமானது என்றதுனால, அதுக்கு அடுத்தது மிகவும் மோசமானது என்றதுனால பாவம் செய்வதை நான் உங்களுக்கு பயப்படவில்லை. உதாரணமா ரசூலுல்லாஹ் ஒரு செய்தியில சொல்றாங்க, நீங்கள் பாவம் செய்வதை நான் பயப்படவில்லை, பாவம் செய்யாமல் இருந்து நீங்க இந்த மன்னிப்பு கேட்கிற தன்மை இல்லாம போகுமே, அந்த நிலைமை உங்களுக்கு இருக்குமாக இருந்தால் அல்லாஹ் பாவம் செய்யக்கூடிய ஒரு சமுதாயத்தை கொண்டு வந்து மன்னிப்பு கேட்க வேண்டவர்களாக அவர்களை ஆக்குவான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன்னா அல்லாஹ்விடத்தில் எப்பொழுதுமே இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றது அல்லாஹ்வுடைய விருப்பம், அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பு. இந்த மாதிரி ஒரு இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் பாவம் செய்வதை நான் பயப்படவில்லை, நான் பயப்படுவதெல்லாம் பாவம் செய்யாமல் இருந்து உங்களது உள்ளத்திலே உஜுப் என்ற ஒரு சுய திருப்தி ஏற்படுமோ என்பதை நான் பயப்படுகிறேன். நான் ரசூலுல்லாஹ் பாவம் செய்யாமல் இருக்கிற நேரத்தில் ஒரு சுய திருப்தி ஏற்படும், அதை நான் பாவத்தை விட பெரிய ஒன்றா பயப்படுறேன் நாங்க ரசூலுல்லாஹ். அப்படி என்றால் எல்லா பாவங்களை விட ஒரு மிகப்பெரிய ஒரு பாவம்.